ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி எட்டாம் பத்து மூன்றாம் திருமொழி திருக்கண்ணபுரம் பாசுரம். இங்கு ஒரு அவதாரிகை இருக்கு. தலைமகனை பிரிந்த தலைவி இறங்கி கூறிய பாசுரம். அறத்தோடு நிறுத்தல். அறத்தோடு நிறுத்தல்னா எக்ஸ்ட்ராலாம் போடுற, மடல் எடுப்பேன் அப்படின்னு சண்டையெல்லாம் போடலை, சாதாரணமாக சொல்கிற பாசுரம். அதனால அறத்தோடு நின்று சொல்கின்ற பாசுரம் இது. தலைவியை பிரிந்த தலைவனை பிரிந்த தலைவி கூறுவதாக இருக்கிற பதிகம். ஸோ முதல் பாசுரம். கரையெடுத்த சுரிசங்கும் கனப்பவளத்து எழுகொடியும் திரையெடுத்து வரும் புனல் சூழ் திருக்கண்ணபுரத்து உரையும் விரையெடுத்த துழாய் அலங்கல் விரல் வரை தோள் புடைபெயர வரையெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் வரிவளையே. கரையெடுத்த சுரிசங்கும் கனற்பவள கொழுக்கொடியும் திரையெடுத்து வரும் புனல் சூழ். சங்கெல்லாம் கூட்டின்னு வருது, பவளக்கொடியெல்லாம் கூட்டின்னு வந்து கரையில் சேர்க்கறது. அப்படி இருக்கிற புனல் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்து உரையும். அர்த்தம் புரியுறது கஷ்டம் இல்லை. விறகெடுத்த துழாய் அலங்கல், வாசனை அடிக்கிற துழாய், துழாய்னா துளசி மாலையை அணிந்திருக்கிறார் அவர். விரல் வளை தோள் புடை பெயர, தோள் அசையும்படியாக வரையெடுத்த பெருமானுக்கு, மலையெடுத்த ஆனிரை காத்த பெருமானுக்கு இழந்தேன் என் வரிவளையே. இதே இந்த வரிவளையேங்கிற எல்லாத்துலேயும் வரும். இழந்தேன் என் வரிவளையே, இழந்தேன் என் செறிவளையே, இழந்தேன் என் பொன்வளையன்னு வரும். அதுக்கெல்லாம் ஒரே அர்த்தம் தான். சேர்ந்து படிக்க முடியுமா? கரையெடுத்த சுரிசங்கும் கனபவளத்து எழுகுடியும் திரையெடுத்து வருபுனல் சூழ் திருக்கண்ணபுரத்து உரையும் விரையெடுத்த துழாயலங்கல் விரைவரை தோள் புடை பெயர வரையெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் பரிவளையே. அறிவிரவு முகிர்கணத்தால், அறிவிரவு முகிர்கணத்தால் அகிர்புகையால் வரையோடும் தெரிவரிய மணிமாட திருக்கண்ணபுரத்து உரையும் வரியரவின் துணை வரியரவின் அணைத்துயின்ற மழை மதத்த சிறு தருகண் கரிவிருவ மறுப்பொசித்தார்க்கு இழந்தேன் என் கணவளையே. பொதுவாக அர்த்தம் சொல்லிடுறேன். அந்த அறிவிரவுன்னா கருமையான மேக கூட்டத்தால் அர்த்தம். அறிவிரவு முகிர்கணத்தால் அகிர்புகையால், அகில் கட்டையெல்லாம் இருக்கிறதுனால வந்த புகையால் விரையோடும் தெரிவரிய மணிமாட. எப்படின்னா வரையோடும் முறை மலையெல்லாம் தெரியல, மணிமாடங்களும் தெரியல. எதனால? முகில் மேகக்கூட்டத்தினாலும் அகிர்புகையினாலும் இவைகளெல்லாம் தெரியாதபடியாக இருக்கிற திருக்கண்ணபுரத்து உரையும் வரியரவின் அனைத்துயின்ற, அந்த பாம்புக்கு வரியெல்லாம் இருக்கு, அதை சொல்றார். வரியரவின் துணி அனைத்துயின்ற மழை மதத்த சிறு தருகண் கரி பெருவ அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்ம மழை மாதிரி மதநீர் பெருகிறது, கண்கள் சிறிதாக இருக்கிறது, கூர்மையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கரிங்கிறது யானை, கோலையாபீடத்தை வருத்தப்படும்படியாக மறுபொசித்தார்க்கு இழந்தேன் என் கணவளையே. இங்கே அந்த கடைசி லைனில் காணால் ஆரம்பிக்கிறது கனவளையன்னு இருக்கும் பாருங்க. கரி வெறும் அமரு பொசுத்தார்க்கு இழந்தேன் என் கனவளையே. படிக்க முடியுமா? அறிவிரவு முகிற்கணத்தால் அகில் புகையால் வரையோடும் தெரிவரிய மணி மாட திருக்கண்ணபுரத்து உரையும் வரியரவின் துணை மழை மதத்த சிறுதருகண் கரிபெருவ மறுப்பொசித்தார்க்கு இழந்தேன் என் கணவளையே. துங்கமா மணிமாட நெடுமுகட்டின் சூலிகை போம் திங்கள் பாபுகில் துணைக்கும் திருக்கண்ணபுரத்து உரையும் பைங்கண்பால் விடையடத்து பனிமதி கோள் விடுத்துகந்த செங்கண்பால் அம்மானுக்கு இழந்தேன் என் செறிவளையே. கற்பனை பண்ணிக்கோங்க, துங்கன்னா மிக நீண்ட மணிமாடங்கள், அதுக்கு மேலே சூலம்லாம் இருக்குது. அந்த சூலம் என்ன பண்ணுறது? போம் திங்கள் மாமுகில் துணிக்கும், அதை கடந்து செல்கின்ற திங்களையும் சந்திரனையும் மேகத்தையும் துணிக்கிறதுன்னு அறுக்கிறது. இந்த ஆயிரம் தோள் துணித்தான்லாம் படிச்சிருக்க பாருங்க, அது வெட்டுறது. ஸோ இந்த சந்திரனையும் மேகத்தையும் வெட்டும்படியாக நீண்ட மணிமாடம், அதன் மேல் இருக்கிற சூலம். புரியுதா உங்களுக்கு? துங்கமணி மணிமாட நெடிமுகட்டின் சூலிகை போம் திங்கள் பாபுகில் துணிக்கும் திருக்கண்ணபுரத்து உரையும் பைங்கண்பால் விடையடர்த்து. நப்பின்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக விடையடத்ததை சொல்றார். பைங்கண்பால் விடையடர்த்து பனிமதில் கோள் விடுத்துகந்த சந்திரனுடைய சாபத்தை நீக்கினார் பெருமாள். அதை சொல்றார். ஸ்ரீரங்கத்து பெருமாளுக்கு இந்த கிரெடிட் உண்டு. பனிமதிகோள் பனிமதிகோள் விடுத்துகந்த செங்கண்மாலம்மானுக்கு, அந்த புண்டரீகாட்சனுக்கு இழந்தேன் என் செறிவளையே. சேனாக்கு சேனா வந்துட்டு பார்த்தா இழந்தேன் என் செறிவளையே. படிக்க முடியுமா? துங்கமா மணிமாட நெடுமுகட்டின் தூலிகை போம் திங்கள் மாமுகில் துணைக்கும் திருக்கண்ணபுரத்து உரையும் பைங்கண்பால் விடையடர்த்து பனிமதிகோள் விடுத்துகந்த செங்கண்பால் அம்மானுக்கு இழந்தேன் என் செறிவளையே. கணமரவு மயில்லகத்து.
கடிபொழில் சூழ் நெடுபறகில் தினமரவு கணமதில் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் மணமரவு தோளாட்சி ஆர்க்கப் போய் உரலோடும் புணர் மருதம் இர நடந்தார்க்கு இழந்தேன் என் புன்பளையே. கனமரவு மயில் அகவு, கூட்டமாக மயில்கள் ஆடிக்கொண்டிருக்கிறன்னு அர்த்தம். கனம்னா கூட்டம், அகவுன்னா ஆடுறது. கடிபொழில் சூழ் நெடுபறகில் சுற்று வட்டாரத்தெல்லாம் இப்படியான பொழில்கள் இருக்கிற திருக்கண் தினமரவு கனமதில் திடகாத்திரமான மதில்களை உடையது. கனம்னா இதெல்லாம் தங்கம் கூட வச்சுக்கலாம். தினமரவு கனமதில் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும். புரியுறது? மணமரவு தோள்காட்சி ஆர்க்க போய், அவளுடைய தோள்லாம் வாசனை அடிக்கிறதா என்ன, அவ கூந்தலை வச்சுருக்கிற பூனாலன்னு புரிஞ்சுக்கலாம். மணமரவு தோள்ளாட்சி ஆர்க்க போய் அவரை கட்டினார். கட்டினவன் அவர் என்ன பண்ண, உரலோடும் புனர் மருதம் இர நடந்தார்க்கு, உரலோட கூட ரெண்டு மரத்தை சாய்த்த பெருமானுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. புனர் மருதம் இர நடந்தார்க்கு இழந்தேன் என் பொன்பளையே. படிக்க முடியுமா? கணமரவு மயில் அகவு கனிமொழில் சூழ் நெடுபறையில் திணமரவு கணமதில் சூழ் திருக்கண்ணபுரத்து உரையும் மணமரவு தோளாட்சி ஆர்க்க போய் உரலோடும் புனர் மருதம் இர நடந்தார்க்கு இழந்தேன் என் பொழிவளையே. இந்த கடிபொழில் சொன்ன வாசனை மிக்க பொழில், கடின வாசனை, புரிஞ்சுக்கலாம் இந்த பாசுரம். அடுத்த பாசுரம், வாயெடுத்த மந்திரத்தால் அந்தணர்தம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் தாய் எடுத்த சிறுகோலுக்கு உழைந்தோடி தயிருண்டவாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளையே. வாய் எடுத்த மந்திரத்தால் ஆண்டார்தம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும். உங்களால் என்ன கற்பனை பண்ணிக்க முடிகிறது? இடைவிடாமல் வேதத்தை சொல்லி கொண்டிருக்கிறார்கள், யாகத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. புரிஞ்சுனால அந்த மந்தலைனுக்கு அதான் அர்த்தம். வாயெடுத்த மந்திரத்தால் அந்தணர்த்தம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் தாய் எடுத்த சிறுகோலுக்கு உழைந்தூடி தயிர் உண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு. கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. யசோதா பார்த்தா இந்த ஆசாமி தயிரை திருடி சாப்பிட்டான், குச்சி எடுத்துன்னு வந்தா உழைந்து ஓடினா வருத்தப்பட்டு தப்பிச்சுன்னு ஓடுறார் கிருஷ்ணன். வெளியில் வந்தால் வாயில் இன்னும் கொஞ்சம் தயிர் ஒட்டின்னு இருக்கு. வெளியில் இருக்கிறவன் அவன் தயிர் எடுத்து சாப்பிட்டான், அவனை அடிக்க வரான்னு அவன் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறதுக்கோசரம் தயிர் உண்டவாய் துடைத்த மைந்தனுக்கு அப்படின்னு அர்த்தம். புரியுதா? கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குழந்தை வெளில வருது, வாயை தொடச்சின்னு ஓடி வருதுன்னா எதையோ வீட்டில் திருடி சாப்பிட்ருக்குன்னு அர்த்தம். அதை நல்லா இருக்காரு இல்லை, கற்பனை படிக்க முடியுமா? வாயெடுத்த மந்திரத்தால் தம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் தாய் எடுத்த சிறுகோலுக்கு முளைந்து ஓடி தயிருண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் பரிவளையே. 5 மாசனம் ஆயிடுச்சு.